நம்ம அர்ஜுன் இப்போது ஒரு சில விஷயங்கள் செய்கிறாரு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இவங்க சத்யா கிட்ட வந்து போயினா ஃபோனை மாற்றிக்கிறாங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அதுக்கு சத்யா வந்து போயினா முதல்ல ஒத்துக்கவே இல்லை. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் அர்ஜுன் வந்து போயினா சத்யாவோட ஃபோனை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது வந்து போயினா என்ன நடக்க போகுதோ அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிட்டு சத்யா வந்து போயினா பயந்துகிட்டே இருந்தாங்க. அவங்க பயந்த மாதிரியே இப்போது ஒரு விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேவி வந்து போயினா இன்னமும் வந்து சத்யா வந்து எதுவுமே சொல்லாமல் இருக்காளே, அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சத்யாவோட ஃபோனுக்கு வந்து போயினா ஃபோன் பண்ணுறாங்க. அந்த ஃபோன் யார்கிட்ட இருக்குது? நம்ம அர்ஜுன் கிட்ட இருக்குது. அர்ஜுனுக்கு இங்கே நடக்கிற விஷயம் எதுவுமே வந்து போயினா தெரியாது. சத்யா எந்த ஒரு விஷயத்தையும் இது வரைக்கும் சொல்லலை. ஆனால் ஃபோன் வந்து போயினா யாருன்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி பேசும்போது இங்கே நம்ம அர்ஜுனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆகிடுது. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேவி இருந்துட்டு, என்ன சத்யா போன வேலை எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுச்சா இல்லையா, நீ அபியை பார்த்து எல்லா உண்மையுமே சொல்லிட்டியா இல்லையா, அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து போயினா இப்போ கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே அர்ஜுனுக்கு சரியான அதிர்ச்சி. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனுக்கு நம்ம சத்யாவோட உண்மையான சுயரூபம் தெரிய வரப்போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.